ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வறுத்து அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்குதுங்க. அதுக்கு பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. அஞ்சாறு வரமிளகா, ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, கருவேப்பிலை கொஞ்சம், சீரகம் அரை ஸ்பூனு, ஒரு பத்து மிளகுங்க, கால் கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் வறுத்துட்டு எப்படி நம்ம சாம்பார் வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம முருங்கைக்காய் சின்ன வெங்காயத்தையும் பருப்போட போட்டு வேக விட்டுடலாங்க. அளவாக தண்ணி ஊற்றி வெந்துட்டுருக்குட்டுங்க. பாருங்கள், கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்மள வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு லைட்டாக வறுத்துக்கலாங்க. பாருங்கள், வெந்தயம் லைட்டாக சூடாகி பொரிஞ்சு வருதுங்க. இப்போ வந்து மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு சேர்த்துட்டு வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. தீயாமல் வறுத்துக்கணுங்க அதைய. இப்போ மல்லி விதையை சேர்த்துக்கலாங்க. மல்லி விதை, கருவேப்பிலை, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கலாங்க. சூடாகிற அளவுக்கு வதக்கினா போதுங்க, தீயக்கூடாதுங்க. பாருங்கள், சீரகமெல்லாம் வெடித்து இப்படி சத்தம் வருதுங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. நம்ம இப்போ சூடானதையும் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், முருங்கைக்காய் சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு பருப்பு சூடாகி வெந்துட்டுருக்குதுங்க. இப்போ இது கூட நான் வெட்டி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நல்லா முருங்கைக்காய் வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம சூடானதையும் அதை வறுத்து வச்சுக்கிறத அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இதை சூடு ஆறிடுச்சு. இதை நான் ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிக்கிறேங்க. அதுக்கப்புறமா கூட தேங்காய் சேர்த்தி அரைக்கணுங்க. பாருங்கள், இப்போ நான் ட்ரையாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இடித்த மிளகாய் பொடி ஸ்டைலில் கொஞ்சம் தரு தருன்னு இருக்குதுங்க. இது கூட நம்ம தேங்காய் சேர்த்தி ஒன்றும் பாதியமாக தேங்காய் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க, அளவாக அரைச்சா போதுங்க. தேங்காய் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க, கொஞ்சம் குறை குறைன்னு. பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை இந்த வெந்துட்டுருக்கிற சாம்பாரில் கொட்டிக்கலாங்க. கொட்டி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கோங்க. அளவு பார்த்து இன்னும் தண்ணி தேவைப்படுச்சுன்னா ஊற்றிக்கங்க.
நான் இப்போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேங்க. போட்டு இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி தேவைப்படுதுங்க, ஊற்றிக்கிறேங்க. சாம்பார் கொதிக்கட்டுங்க. இப்போ நான் ஒரு சின்ன இந்த அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. அதை நான் கரைச்சி ஊற்றிக்கிறேங்க. அதில் புளி ஊற்றுறப்ப காய் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அப்புறம் ஊற்றிக்கலாங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம புளி கரைசலை ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை நான் அதில் ஊற்றிக்கிறேங்க. நம்மளுக்கு சாம்பார் புளி பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாங்க. இப்போ நான் தாளித்து எடுத்துகிட்டு வர்றேங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கிறேங்க. கடுகு எல்லாம் போட்டு தாளித்து எடுத்து வந்து இதில் கொட்டிக்கலாங்க. நான் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு போட்டு ஒரு வரமிளகா போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் அது வதங்கட்டுங்க. ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாங்க, அது பொன்னிறமாக வர வரைக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம அதில் கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு நம்ம இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. மல்லி இலை தூவிக்கலாங்க. பாருங்கள், சூடான சுவையான அரைச்சி விட்ட சாம்பார் நம்மளுக்கு ரெடிங்க. மனமே நல்லா சாப்பிடணும் போல் தோணுதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அரைச்சி விட்ட முருங்கைக்காய் சாம்பார். ஓகேங்க, நன்றிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்ங்க.